எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் ரோஜா பூவும் கொஞ்சமாக காய்கறிகளும் இருக்குது, பறிச்சிக்கலாம். என்னடா இவங்க எப்போ பாரு பூவே பறிக்கிறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் என் மாடி தோட்டத்தில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூச்செடிகளை தாங்க வளர்க்க ஆரம்பித்தேன். அந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா என்னுடைய தேவைக்காக தான் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தேனே. ஏன்னா பூ இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நம்ம ஒரு சாமி கும்பிடணும், வெளியே போகணுன்னா பூவே இருக்காது. அந்த நேரம் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், என்னடா பூ இல்லையேன்னு. நம்ம கிளம்பி போகும்போது தான் பூ வாங்க வேண்டியதாகிடும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க எந்த பூனாலும் ஒரு பூவை பறித்து தலையில் குத்திட்டு போயிடுவேங்க. ஏன்னா வந்து பூ இப்போ மாடியில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அதுவும் இல்லாத தோட்டம் வச்சு இந்த பூக்களை பறிக்கிறதே ஒரு தனி மகிழ்ச்சி தாங்க. அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு நமக்கு ஒரு ஆசையாகவே இருக்கும். மாடிக்கு வந்தால் இந்த பூவை பார்த்து ரசித்து அந்த பூவை பறித்து தலையில் வச்சுக்கிறது ஒரு தனி ஆனந்தம்தான். கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய செடியில் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்கள் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஹைப்ரிட் செம்பருத்தி இன்றைக்கி ஒரு 6 பூ பூத்துதுங்க, ரெட் கலர். அது எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். ஆலமண்டாவில் ஒரு 2 செடியில் பூ இருந்தது. நாட்டு செம்பருத்திலையும் இன்றைக்கி 2 பூ இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டேன். இந்த மல்லிப்பூ பாருங்களேன், சீசனே போயிடுச்சு. ஆனால் நான் பூ பூத்துக்கிட்டே இருப்பேன்னு இந்த செடி பூத்துக்கிட்டே இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இருவாச்சி தான். இருவாச்சி தான் எப்போவுமே பூ கொடுக்குதுங்க. குண்டு மல்லி இருந்தது, ஆனால் அந்த மல்லியில் பூ இல்லை, குறைஞ்சிருச்சு. ஆனால் இந்த இருவாச்சி தான் பூவு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் அரளியில் 2-3 பூ இருந்தது, அதை பறிச்சுட்டேன். கத்திரிக்காய் இல்லாத சமையலா கிடையவே கிடையாதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு என் மாடியில். ஏன்னா தினமும் ஒரு 4-5 காய் கிடச்சிருதுங்க. அது 4 நாளாக பறித்து கொண்டு போய் வச்சுப்பேன். இல்லைன்னா தொடர்ந்து ஒரு 5 நாள் கழித்து அறுவடை பண்ணேன்னா கண்டிப்பாக 1 கிலோ அளவுக்கு காய்கள் எனக்கு கிடச்சிருதுங்க. வாரம் ஒரு முறை 1 கிலோ காய் அறுவடை பண்ணி எடுக்கலாம். மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடியை எப்படி வளர்க்கணும், எப்படி பராமரிக்கணும், என்னென்ன உரங்கள் கொடுக்கணுன்றதெல்லாம் என் சேனலில் லாங் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த கோவக்காய் வச்சு ஒரு வருஷம் ஆச்சுங்க. எனக்கு கிலோ கணக்கில் காய்களை கொடுக்கலனாலும் தினமும் ஒரு 10 காய் 12 காய் கொடுத்துருதுங்க. மாடிக்கு வரும்போதெல்லாம் எடுத்து பறித்து சாப்பிட்ருவோம். ஒரு 2 நாளைக்கு பறித்து வச்சா பொரியல் பண்ணுற அளவுக்கு எனக்கு காய்கள் கிடச்சிருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை நீட்டு கத்திரிக்காய், இதில் ஒரு காய் இருந்தது, அதை பறிச்சுக்கிட்டேன். விட்டால் சீக்கிரமாக பழுத்து போகுதுங்க. இது பார்த்திங்கன்னா மடிப்பு கத்திரிக்காய். போன வாரம் ஒரு அறுவடை பண்ணேன், அதுக்கப்புறம் வந்த ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் இது. இன்னும் நிறைய கத்திரிக்காய் செடி இருக்குது, பூ வச்சுருக்கு, இனிமேல் தான் அது காய் வைக்கும். இன்றைக்கி மாடி தோட்ட வேலைகள்லாம் முடிஞ்சுது, அறுவடையும் எடுத்தாச்சுங்க. பாருங்கள், தட்டு நிறைய பூ தான். இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.